இன்றைய சீரியல் ரமேஷ் என் ஆளு தனியா இருக்கா என்று சொல்லி மண்டபத்திற்கு வந்து ரம்யாவை சந்தித்து பேசி அவளை கடுப்பாக்குகிறான். இந்த கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம கல்யாணம்தான் என பேசிக் கொண்டிருக்க ரம்யா மனதிற்குள் அவனை திட்டிக் கொண்டிருக்கிறாள். மறுபக்கம் தீபா சவால் விட்டபடி கார்த்திக் தனது மனதில் இருக்கும் காதலை சொல்ல வைக்க முயற்சி செய்கிறாள். மைதிலி கார்த்திக்கை கட்டிப்பிடி என்று சொல்ல தீபாவும் அவனை கட்டிப்பிடிக்க செல்ல கார்த்திக் விலகி சென்றுவிட இந்த முயற்சி தோல்வி அடைகிறது. அதைத் தொடர்ந்து மீனாட்சி கரண்ட் ஷாக் அடிப்பது போல நடி கார்த்திக் உனக்கு முதலுதவி தருவதற்காக முத்தம் கொடுப்பான் என்று ஐடியா கொடுக்க தீபாவும் கார்த்திக் ரூமுக்கு சென்று துணியை அயரன் பண்ணுவது போல ஆக்சன் செய்து கரண்ட் ஷாக் அடிப்பது போல மயங்கி விழுகிறாள். ஆனால் தீபாவின் நடிப்பை புரிந்து கொண்ட கார்த்திக் அவளை கண்டு கொள்ளாமல் ரூமை விட்டு வெளியே வந்து விடுகிறான். வெளியே வந்தும் தீபா மயங்கி கிடப்பது போலவே நடிக்க கார்த்திக் தண்ணீர் அடித்து சென்று தவித்து அவளை எழுப்பி உங்களோட பிளான் எனக்கு புரிஞ்சு போச்சு என்று சொல்கிறான். தீபாவும் உங்களை காதலை சொல்ல வைக்கத்தான் இப்படி முயற்சி செய்தேன் என்று சொல்லி பல்பு வாங்குகிறாள். அடுத்து ரூபஸ்ரீ அஞ்சு கொலை ஆறுமுகத்தை கூப்பிட்டு இவதான் தீபா, இவளை போட்டு தள்ளனும் என்று தீபாவை கை காட்ட அந்த சமயம் பார்த்து ரம்யா அங்கு வந்து நிற்க ரவுடி ரம்யாவை தான் கொலை செய்ய வேண்டும் என நினைத்துக் கொள்கிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.